எல்லோருடைய காலகட்டத்திலும் இந்த முஸ்லீம் தனியார் சட்டம் என்பது ஒரு பேசுபொருளாகவே இருந்து வந்தது என்ன கேட்டால் தனியார் சட்டத்தினுடைய திருத்தங்கள் விவகாரத்தில் உடன்பட முடியாத சில சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது பெண்கள் தரப்பு சில எங்களுக்கு தேவையான இந்த இந்த விதிமுறை திருத்தங்கள் வேண்டும் என்று நிற்கிறார்கள் ஊடகங்கள்ல மீண்டும் பேசுபொருளான ஒரு விஷயம்தான் கதுருவல பகுதிகளில் ஒரு காது நீதிபதியும் அதே போல அவரிடத்தில் வேலை செஞ்ச ஒரு கிளாக்கும் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டார்கள் என்று கைது செய்ய செய்யப்படுகிறார்கள் கண்டவனும் காலியாராக மாறுகிற ஒரு நிலை மாறி இருக்கிறதா இல்லையா காலியாருங்கிறவர் அந்த குடும்ப விவகாரத்தில் நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொல்லக்கூடியவருங்க அவர் ஒரு நீதிபதி இன்னும் சொல்ல போனால் காலி நீதிமன்றங்களுக்கு மாவட்ட நீதிமன்றங்களுடைய அதிகாரம் இருப்பதாக சட்டத்தரணிகள் சொல்கிறார்கள் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு தேர்வு செய்யப்படுற ஆட்களை எல்லாம் நீங்கள் யாருன்னு பாருங்கள் அவங்களுடைய பேக்ரவுண்டு என்னன்னு பாருங்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய இது பற்றிய அறிவு ஞானம் என்னன்னு பாருங்க அகில இலங்கை ஜம்ஐயத்துள் உலமாவுக்கு இதில் பொறுப்பு இல்லையா என்கிற ஒரு கேள்வி எல்லோரிடத்திலும் இருக்கிறது சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி விவர இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆதங்கத்தை தான் பேசலாம்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இந்த வீடியோ ஒரு ஒன் வீக்காகவே பேசணும் பேசணும்னு நினைச்சாலும் பேசுறதுக்குரிய கால நேரம் நமக்கு கிடைக்கலங்கிறத தாண்டி வேறு யாராவது பேச மாட்டார்களா என்றும் கொஞ்சம் நேரம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் பார்த்தா அதை பற்றிய எந்த நான் காணலை சில நேரம் பேசி இருக்கலாம் ஆனா அப்படி இருந்திருந்தா அது ஒரு ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கும் அது என்ன விவகாரம்னு பாத்தீங்கன்னா நம்ம சமூகத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவும் மாற்று சமூகத்தால் நம்மை நோக்கி முன்வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய விமர்சனமாகவும் இருப்பதுதான் இந்த முஸ்லீம் தனியார் சட்டம் முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டம் அது தொடர்பான திருத்தங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிலிந்த மொரகொட நீதி அமைச்சராக இலங்கையுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டராக இருக்கிற காலத்தில் முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தை திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் முன்னாள் நீதியரசர் சலீம் மர்சூப் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழுவை நியமித்தார் அந்த குழு பலவிதமான திருத்தங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள் குறிப்பாக நம்மளும் அந்த நேரத்துல சலீம் மர்சூப் குழுவிடத்துல போய் நாம் சார்ந்த பரிந்துரைகளையும் முன்வைத்திருந்தோம் சலீம் மர்சூப் அவங்களை சந்தித்து இந்த இந்த விவகாரத்தில் ஏன் உடன்பாடு இல்லை அப்படி உடன்படாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்னங்கிறதையெல்லாம் ஒரு விரிவாகவே அவரோட ஒரு டைம் எடுத்து பேசுவதற்கான வாய்ப்புகளும் கிடைத்திருந்தது இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடைபெறுகிறது நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து எவ்வளவு காலம் ஓடிப்போயிருக்கு பாருங்க அதற்கு பிறகு யார் யாரெல்லாம் நீதி அமைச்சர்களாக இருந்தார்கள் தலதா அத்துக்கோரல நீதி அமைச்சராக இருந்தாங்க அதற்கு முன்பதாக முஸ்லிம் காங்கிரசுனுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் ஜஸ்டிஸ் மினிஸ்டராக இருந்தாங்க இப்படி பல பேரும் ஜஸ்டிஸ் மினிஸ்டராக இருந்து வந்தாங்க இறுதியாக கடந்த ரணில் விக்ரமசிங்க கோட்டா அந்த ரெண்டு கலப்ஸ் கவர்மெண்ட் இருந்ததா இல்லையா அந்த கவர்மெண்ட் காலத்தில் அலி சப்ரி அவர்கள் நீதி அமைச்சராக இருந்தார் அதே மாதிரி விஜயதாச ராஜபக்சவும் நீதி அமைச்சராக இருந்தார் இப்படி நீதி அமைச்சுகள் பல பேருடைய கைக்கு மாறி மாறி வந்த நேரங்களில் எல்லோருடைய காலகட்டத்திலும் இந்த முஸ்லீம் தனியார் சட்டம் என்பது ஒரு பேசுபொருளாகவே இருந்து வந்தது என்ன கேட்டால் இதற்கு ஒரு தீர்வை ரவுஃப் ஹக்கீம் அவங்க இருக்கிற காலத்திலேயே முடிச்சிருக்கலாம் ஆனால் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய த தர்ம சங்கடம் இக்கட்டு இருந்தது என்பதையும் நான் மறுக்கலை என்னன்னா இதற்குள்ளாக இந்த தனியார் சட்டத்தினுடைய திருத்தங்கள் விவகாரத்தில் உடன்பட முடியாத சில சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது அது ஓப்பனாகவே நம்ம பேசணும் இங்கே ஒளிச்சு மறைச்சு பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது என்னன்னா பெண்கள் தரப்பு சில எங்களுக்கு தேவையான இந்த இந்த விதிமுறை திருத்தங்கள் வேண்டும் என்று நிற்கிறார்கள் அதே நேரத்தில் இன்னொரு சாரார் குறிப்பாக அகில இலங்கை ஜம்மியத்துள் உலமா நாங்கள் ஷாஃபி மதுகபு அடிப்படையிலான திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் கருத்தில் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் அடுத்தடுத்த சாராரும் சில திருத்தங்களை கொடுத்திருக்கிறார்கள் இப்படி இரண்டு மூன்று சாராருடைய திருத்தங்கள் உள்ளே இருக்கிறது என்ன கேட்டா முதல்ல ஏதோ ஒரு வகையில் ஓரளவுக்காவது சில திருத்தங்களை செய்து இதை முடிவுக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும் நம்ம கடந்த காலங்களில் எல்லாம் வருகிற எல்லாம் இந்த முஸ்லிம் தனியார் சட்ட பிரச்சனை உச்சமாக இருந்து வந்து கொண்டே இருக்கிறது ஒரு அல்லது பெண்கள் பாதிக்கப்படும் விதமான பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாமே இந்த விவகாரம் பேசுபொருளாக ஆகிறது ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பதாக பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கூட இந்த விவகாரத்தை தூக்கி பிடிச்சு தேவையில்லாத சில கருத்துக்களை சொல்லி இருந்தது நம்ம அவருக்கு விவாத அழைப்பு கொடுத்தது என்கிற அந்த விவகாரங்கள் எல்லாம் இருக்கிறது இதெல்லாம் ஏன் உருவாகுதுன்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் தனியார் சட்டத்தை நம்ம திருத்த முடியாமல் இருக்கிறோம் என்கிற அவல நிலையால் ஏற்படுகிறது முஸ்லீம் தனியார் சட்டத்தில் இருக்கக்கூடிய விவகாரங்கள் என்பது அதனை ஒரு நமக்கு செய்ய முடியாத ஒரு விவகாரமாக அதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது திருமணம் எப்படி நடத்தணும் விவாகரத்தை எப்படி பண்ணணும் சொத்துக்களை எப்படி பங்கிடணும் இந்த விவகாரங்கள் இஸ்லாத்தில் இல்லையா அல்லது இஸ்லாமிய சட்ட வல்லுநர்களுக்கு இது தெரியாதா ஒரு மூணு மணி நேர வேலையா இல்லையா இது ஆனால் நீங்கள் சொல்கிறத நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் நான் சொல்கிற காலத்துக்கு நீங்கள் ஒப்பு வரணும் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி இழுத்து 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 இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நிற்கிறோம் ஆனால் இது முடிவுக்கு வரல சரி அந்த சாப்டர் அப்படியே கொஞ்சம் வைப்போம் அது முடிவு முடிவுக்கு வருது இல்லை அப்படியே வைப்போம் வச்சுட்டு அடுத்த பக்கம் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிற ஒரு சீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த நான்காம் தேதி ஊடகங்களில் மீண்டும் பேசு பொருளான ஒரு விஷயம்தான் கதுருவல பகுதிகளில் ஒரு காது நீதிபதியும் அதே போல் அவரிடத்துல வேலை செஞ்ச ஒரு கிளாக்கும் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டார்கள் என்று கைது செய்யப்படுகிறார்கள் ஒரு லட்சம் ரூபாய் எதுக்கு லஞ்சம் கேட்குறாங்கன்னா சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு விவாகரத்து எடுத்து தருவதற்கு அதற்கு சாதகமாக அந்த விவாகரத்தை முடித்து தர்றதுக்காக அவங்க லஞ்சம் கேட்டாங்கன்னு ஊடகங்களுடைய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது இது முதல் தடவையாக நடந்த சம்பவமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை இதற்கு முன்பதாக இதே மாதிரி ஒரு சம்பவம் திகன பகுதிகளில் நடைபெறுகிறது அதற்கு முன்பதாக பல சம்பவங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடந்து கொண்டே இருக்கேன் என் கொழும்புல கொழும்பு காதியாராக ஒரு ஆலிம் சார் இருந்தார் அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ளேயே போட்டாங்க இந்த மாதிரி சம்பவங்கள் பல இடங்கள் இதை கேட்கிறப்ப எல்லாம் வந்து என்னடா இதுங்கிற மாதிரி ஆயிருதா இல்லையா நம்மளும் என்ன பண்றோம்னா செய்தி வரக்கல ஃபேஸ்புக்ல வந்து எல்லாருமே கமெண்ட் போடுறோம் எல்லாருமே திட்டி தீக்குறோம் ரெண்டாயிரம் நம்மள ஆதங்கத்தை கொற்றும் ரெண்டு நாள் போகுது விஷயம் முடிஞ்சு போச்சு அதுக்கு பிறகு அடுத்த பிரச்சனை வரும் வரைக்கும் நம்ம அதை பத்தி பேசுகிறதே இல்லை ஆனா யார் இந்த காலியார்கள் காலியார்களுடைய நியமனம் எப்படி நடைபெறுகிறது இதற்கு முன்பதாக இருந்த அதே சிஸ்டத்துல தான் கண்டவனும் காலியாராக மாறுகிற ஒரு நிலை மாறி இருக்கிறதா இல்லையா காலியாருங்கிறவரு அந்த குடும்ப விவகாரத்தில் நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொல்லக்கூடியவருங்க அவர் ஒரு நீதிபதி இன்னும் சொல்ல போனால் காது நீதிமன்றங்களுக்கு மாவட்ட நீதிமன்றங்களுடைய அதிகாரம் இருப்பதாக சட்டத்தரணிகள் சொல்கிறார்கள் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு தேர்வு செய்யப்படுற ஆட்களை எல்லாம் நீங்க யாருன்னு பாருங்க அவங்களுடைய பேக்ரவுண்டு என்னன்னு பாருங்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய இது பற்றிய அறிவுஞானம் என்னன்னு பாருங்க ஆனால் அலிசப்ரி ஜஸ்டிஸ் மினிஸ்டராக இருக்க சில செய்திகள் அவர் முன் என்னன்னா காது நீதிபதியாக இருக்கிறதா இருந்தால் என்னுடைய நினைவு பிரகாரம் அவரை நாற்பது வயதை தாண்டியவராக இருக்கணும் மார்க்கம் தெரிந்தவராக இருக்கணும் பிளஸ் சட்டத்தரணியாகவும் இருக்கணும் இந்த ரூல்களை கொண்டு வந்து இதை தாண்டி இதுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கணும் அந்த எக்ஸாம்ல அவங்க பாஸ் பண்ணணும் அதை தாண்டி அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளும் செய்து கொடுக்கப்பட வேண்டும் இப்படியெல்லாம் இப்படி எல்லாம் இது ஒரு முறைப்படுத்தலாம் என்கிற சிஸ்டங்களை எல்லாம் அவர் முன் வச்சிருந்தார் இதுல சில நேரங்கள் நான் சொன்னதுல ஒன்று ரெண்டு குறைவாடாகவும் இருக்கலாம் என்னுடைய நினைவு பிரகாரம் இருக்கக்கூடியதை தான் முன் வச்சுக்கிட்டு இருக்கிறேன் இப்படி அவர் சில நல்ல திட்டங்களை சொன்னார் அதை நம்ம மறுக்கிறதுக்கே இல்லை ஆனால் அதுவும் நடைமுறைக்கு வரவில்லை இங்க உள்ள பிரச்சனை என்னன்னா காது யாராக நியமிக்கப்படுகிற ஒவ்வொருத்தர் ஒரு காது யாருன்னா வாங்க வாங்க நீங்க காது ஆராய்டியலா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொண்டு அடிக்கிட்டு இருக்கிறோம் அந்த காலியாராக அவர் நியமனம் செய்யப்படுவதற்கான அடிப்படை தகுதி என்ன நாளைக்கு அவர் லஞ்சம் ஊழல் என்று வரும்போது அந்த நம்ம அசிங்கப்படுகிற நேரத்தில் ஏ இவருக்கு இவரை போய் காது ஆராகிட்டியல்லா இந்த கேள்வியை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் இதை யார் முடிவெடுக்கிறது இந்த சமூக தலைமைகள் யாருமே இதை பற்றி பேச மாட்டோமா அகில இலங்கை ஜம்ஐத்துள் உலமாவுக்கு இதில் பொறுப்பு இல்லையா என்கிற ஒரு கேள்வி எல்லோரிடத்திலும் இருக்கிறது இப்போ இந்த கதிர்வலை பிரச்சனை வருகுது என்ன என்ன அதுக்கு தீர்வு என்ன

இயக்கங்களுக்கு இதற்கு பொறுப்பு இல்லையா முஸ்லீம் அரசியல் தலைமைகளுக்கு இதற்கு பொறுப்பு இல்லையா முஸ்லீம் அரசியல் கட்சிகள் இதை பற்றி பேச மாட்டோமா பாராளுமன்றத்தில் நமக்கு எதிரான விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது அப்ப நம்ம கொதிக்கிறோம் உண்மைதான் எங்க பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம் ஆனா நம்ம பிரச்சனை நம்ம பார்க்கல எங்க நம்ம பிரச்சனைக்கு நம்ம தீர்வு தேடலையே அர்ஜுனா வரைக்கும் இந்த சமூகத்தின் மீது விரல் நீட்டுகிற அளவுக்கு நிலைமையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்பொழுது நம்ம என்ன சொன்னோம் எதையாவது முதல்ல ஒரு திருத்தத்தை கொண்டு வாங்க முடிந்த வரைக்குண்டான ஒரு திருத்தம் இருக்கணுமா இல்லையா முடிந்தவரை காவியாருக்குரிய வரைமுறை இது என்னொன்று இருக்கணுமா இல்லையா எனவே நம்ம இதை பற்றி எல்லாம் கவலையற்று ஒரு பிரச்சனை வருகிற போதெல்லாம் இதை பேசி கொண்டிருக்கிறோம் ஏனாவது ஒரு லட்ச ரூபா லஞ்சம் சில இடங்களில் எழுநூற்றம்பது ரூபா சில இடங்கள்ல ஆயிரம் ரூபா இது சில அதுக்கு மேலே சிலது நான் பேச விரும்பலை இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் நடைபெறாமல் இல்லை கண்ணு என்னன்னா நம்ம முகத்தில் நம்மளே எச்சு துப்பிக்கிறலாமா நம்ம கண்ணில் நம்ம விரல எடுத்து நம்மளே கண்ணை குத்திக்கிறலாமா இதெல்லாம் பேசுறதுக்கு அழகாக இருக்கும் கேட்கறதுக்கு அழகாக இருக்கும் தத்துவங்களுக்கு நல்லா இருக்கும் யதார்த்தத்துக்கு இது பொருந்துமா என்கிறத நம்ம பார்க்கணும் எனவே தயவு செய்து அகில இலங்கை ஜனநாயகத்துள்ளமா இஸ்லாமிய அமைப்புகள் அதே போன்று முஸ்லீம் அரசியல் தலைமைகள் முஸ்லீம் அரசியல் கட்சிகள் சிவில் அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம இந்த கருத்துக்களுக்கு ஒரு முடிவு கட்டி முஸ்லீம் தனியார் சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வரணும் பிளஸ் என்னன்னு சொன்னால் திருத்தத்தோடு இணைத்து இந்த மேலதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலி நீதிபதிகளை நியமிக்கிறதுக்குரிய ஒரு வரைமுறையை கொண்டு வரணும் கொண்டு வந்ததோடு மட்டும் இல்லாமல் இந்த ஊழல்கள் நடக்காமல் இருப்பதற்காக அவர்களுக்குரிய செட்டப்புகள் என்னங்கிறதெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வராத பட்சத்தில் இதே ஃபித்னாக்கள் இதே பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் ஆதங்கம் தாங்க முடியாமல் இருக்குது நான் வீடியோவில் பேசிட்டேன் பல பேர் வீடியோவில் பேசாமல் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க முடியுமானவங்க முடியுமான விதத்தை அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க பல பேர் காது நீதிமன்றங்களுக்கு போய்ட்டு நம்ம அந்த இன்னொரு கோணம் இருக்கிறது என்னன்னா யாராவது ஒரு பொம்பளை வந்து எனக்கு காது நீதிமன்றத்தில் இப்படி ஒரு அணியா நடந்துச்சுன்னு பேசுகிற நேரத்துல அதை வந்து பேசலாமா பேசலாமான்னு கேட்குறோம் அதை வேற எங்கே போய் பேசுவா நம்ம காது நீதிமன்றங்களில் ஒரு முடிவை கட்டாமல் இருக்கிறோம் அதுக்கு அதுக்கு ஒரு சிஸ்டம் கொண்டு வராமல் இருக்கிறோம் அவங்க செய்கிற குற்றங்களுக்கு கடைசியில என்ன தீர்வுங்கிற ஒரு கேள்வியோடு நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம் அப்போ அந்த ஒரு பொம்பளை கணவனும் இல்லை அவளுக்கு அவள் நீ காது நீதிமன்றத்தை நம்பி போகிறா அங்கே போய் முடியும் அவள்கிட்ட காசு கேட்குறாங்க இல்லைனா வேறு ஏதாவது நடக்குதுன்னு சொல்லும்போது அவன் மீடியாவுக்கு வர்றான்னா மீடியாவுக்கு வந்துட்டான்னு மட்டும் நம்ம பார்க்குறோம் அவன் மீடியாவுக்கு வராமல் அடுத்த கட்டம் என்ன செய்யலாமுங்கிறதுக்கு என்ன வழிகாட்டில் கொடுத்தோம் நம்ம யார்த்தையாவது அதுக்கு ஒரு தீர்வு இருக்குதா எனவே காய்தல் உவத்தல் இல்லாமல் பேசுவோம் நியாயமாக பேசுவோம் யதார்த்தமாக யோசிப்போம் இங்க நம்ம கொடுக்க வேண்டிய நீதியை கண்ணுக்கு முன்னாடி நீதினால என்னன்னு கேட்டால் நீதிங்கிறது பார்த்தா இது தெரியுன்னு சொல்லி அந்த நீதியை கொடுக்கறதுக்கு இந்த காது நீதிமன்ற முறைமை உடனடியாக திருத்தம் செய்யப்பட வேண்டும் அதற்குரிய மேலதிக மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் அதற்குரிய முதிர்ச்சி உடையவர்கள் உருவாக்கப்பட வேண்டும் கண்டவர்களும் காது நீதிபதிகளாக மாறுகிற அந்த தன்மை இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் இந்த மாதிரியான சிஸ்டங்களை கொண்டு வர்றதுக்கு தயவு செய்து சமூக தலைமைகள் முடிவிடுங்க எல்லாத்துக்கு மேல ஒன்றை யோசிச்சுக்கிருங்க நம்ம தலைவர்கள் அந்த இயக்கத்திற தலைவர் அல்லது இந்த அமைப்பிட தலைவர் நாங்கள் அந்த கட்சியின் தலைவர் என்கிற இந்த மாதிரியான ஒரு அந்த பீல்டப்பு அல்லது தௌலத்து பேச்சுக்கள் எல்லாமே இந்த உலகத்தில் மட்டும்தாங்க மறுமையில கிடையாது மறுமையில் நம்ம அத்தனை பேரும் சரிசமனாக ஒரே இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு கேள்வி எழுப்பப்பட போகிறோம் கேள்வி எழுப்பப்படுகிற போது மனித உரிமை மீறல்களுக்கான கேள்விகளுக்கு உங்களிடத்தில் பதில் இல்லாவிட்டால் இறைவர் யாரும் தப்பிக்க முடியாது நம்ம தொலைல நோம்பு பிடிக்கலன்னு சொன்னா அல்லாஹ் யார் உனக்கு செய்ய வேண்டிய கடமைய நான் செய்யாமல் விட்டுட்டேன்னா அல்லாஹ் நினைச்சா மன்னிச்சுட்டு போறான் இன்னொரு மனிதனுக்கு நாம் செய்கிற அநியாயத்தை அல்லாஹுத்தாலா மன்னிக்கப் போவதில்லை அதை அந்தந்த மனிதர்கள் தான் மன்னிக்க வேண்டும் எனவே காது நீதிமன்றங்கள்ல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு காதி நீதிபதிகள் மாத்திரம் பொறுப்புடையவர்கள் அல்ல அதை தாண்டி இப்படியான பிரச்சனைகள் நடைபெறுகிறது நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை தெரிந்தும் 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 அதை பற்றி பேசாமல் அதை பற்றி முடிவெடுக்காமல் அதற்குரிய ஆக்ஷனில் இறங்காமல் அதுக்குரிய தீர்வு கொடுக்காமல் நின்றுக்கிட்டு இருக்கிறோம்ல நாம் அத்தனை பேரும் இறைவனிடத்தில் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் எனவே இறைவனுடைய மறுமையினுடைய விசாரணையில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் சமூக தலைமைகள் இதில் கொஞ்சம் கரிசன செலுத்துங்க என்பதைத்தான் இந்த இடத்திலே நான் பணிவாக முன்வைத்துக் கொள்ள விரும்புகிறேன் மற்றும்படி யாரையும் குற சொல்லிட்டு போகிற நோக்கம் எனக்கு கிடையாது ஏன்னா நானும் சேர்ந்து நாம் அத்தனை பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வேலையாக இருக்கிறது எனவே இந்த மாதிரி திருத்தங்கள் வருகிற வரைக்கும் தயவு செய்து இந்த காது நீதிபதிகளை கண்ட்ரோல் பண்ணுகிற ஏதாவது ஒரு முறை வச்சிருப்பாங்களே அந்த அது சங்கங்கள் ஏதாவது இருந்தா கூட தயவு செய்து ஒரு ஒரு முக்கியமான கண்காணிப்பில் ஈடுபடுங்கள் இதற்கு ஏதாவது ஒரு மாற்று பரிகாரங்களை அது வரைக்குமாவது செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்கிற செய்திகளையும் கோரிக்கையாக முன்வைத்தவனாக முடித்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் தவானா அலி அஹமதுல்லாஹி ரபில் ஆலமின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் இலங்கையினுடைய பொத்துவில் பகுதிகளில் ஒரு பதினான்கு குடும்பங்களுக்கான வீடு கட்டுகிற பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றோம் இந்த பணிக்காக எந்த ஒரு நிதி நிறுவனங்களிடமிருந்தும் நம்ம பணம் பெற்றுக்கொள்வது கிடையாது நம்முடைய யூடியூப் சேனலில் வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள்ட்ட தான் நம்ம கேட்குறோம் அந்த மக்கள் தான் உள்நாட்டில் வெளிநாட்டில் இருந்து நீங்க அனுப்புறீங்க அந்த உதவிகளை கொண்டு தான் நம்ம இந்த பணிகளை செய்து வர்றோம் அதான் ஐந்து வீடுகளை ஒட்டுமொத்தமாக கட்டி முடிச்சிட்டோம் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் கட்டி முடிச்சிருக்கிறோம் ஒரு வீட்டுக்கு இறைவனுடைய அவருடைய அருளால் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சங்கள் அளவுக்கு செலவு செய்து வீட்டு பணியில் முடிச்சிருக்கிறோம் அதில் ஐந்து வீடுகள் கட்டியிருக்கிறோம் இப்போ ஒரு மூணு வீடுகள் கட்டுவதற்கான நிலம் எடுத்திருக்கிறோம் அதில் மேலதிகமாக இன்னொரு மூணு வீடு கட்ட முடியும் அந்த பணிகளை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் அதுக்குரிய உதவிகளையும் உங்ககிட்ட தான் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும் அந்த அடிப்படையில் நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் தங்களால் முடிந்த உதவிகளை முடிந்தவரை செய்து வருகிறார்கள் அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஒரு நூற்றி நாற்பது ரூபாய் உதவி செய்த ஒரு சகோதரி இருக்கிறாங்க அவங்க உதவி செஞ்ச பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் அதே மாதிரி தினம் நமக்கு ஒரு இருநூறு ரூபா வைப்பிலிட்ட சகோதரர்கள் இருக்கிறார்கள் தங்களால் முடிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கெல்லாம் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க அதை வைத்து தான் அந்த பணிகளை அந்த அடிப்படையில் கொழும்பு வெள்ளம் பெட்டிய பகுதிகளைச் சேர்ந்த ஒரு சகோதரர் தான் சேகரித்து வைத்த ஒரு உண்டியலை கொண்டு வந்து தந்தார் கொண்டு வந்து தந்தாருங்கிறத விட இதை தர்றதுக்கு அவர் ரொம்ப சிரமம் மேற்கொண்டாருன்னு நான் சொல்லணும் என்னென்னா நான் லாஸ்ட்டாக பொத்துவில இருக்கிற நேரத்தில் தான் கால் பண்ணி உங்களை ஒரு உண்டியலை இருக்கு நான் தரணும்னு சொல்லியிருந்தார் ஒவ்வொரு நாளும் கால் பண்ணுவார் நமக்கு மிஸ் ஆனாலும் அவரே கால் பண்ணி கால் பண்ணி நான் உங்களை சந்திக்கணும் தரணும்னு சொல்லி நேற்றைய தினம் இந்த உண்டியலை கொண்டு வந்து நமக்கு தந்திருக்கிறாரு இதைத்தான் நம்ம இப்போ உங்களுக்கு மத்தியில் காட்டிக்கிட்டுருக்குறோம்மா கத்திக்கொண்டு வாங்க அப்படி எல்லாமே இலங்கையினுடைய நாணயங்கள் பத்து ரூபாய் நாணய குட்டிகள் அவர் ஒரு அன்றாட தொழிலாளி ஒரு ஸ்டோர்ல ஒர்க் பண்றாரு இது என்னங்க எவ்வளவு பார்ப்போம் மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி மூணு ரூபா இருக்குது இது உண்மையிலே அவர் வந்து இந்த நாணய குத்திகளை பார்த்தவங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு நாளும் அவர் சேர்த்த ஒரு பணம் அதை மொத்தமாக கொண்டு வந்து நமக்கு நம்முடைய வீட்டு பணிக்காக தந்திருக்கிறாரு அல்லாவிற்கு அருள் புரியணும் அவருடைய இந்த பணிக்கான உதவிக்கு அல்லாஹு தாலா மென்மேலும் வறக்கச் செய்யணும் என்கிற பிரார்த்தனைகளோடு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த பணிக்காக செய்யுங்க நம்ம அல்லாவுக்காக செய்யக்கூடிய பணி சிறுக சிறுக சேமித்து தான் இந்த பணியை நம்ம செஞ்சுக்கிட்டுருக்குறோம் எனவே இதுவரைக்கும் ஐந்து வீடுகள் கட்டியிருக்கிறோம்ங்கிறதே ஒரு பாரிய வெற்றியாகத்தான் நாம் பார்க்குறேன் என்னென்னா சாதாரணமாக முடிக்கிற விஷயம் இல்லை முழுமையான கட்டமைப்போடு முடிச்சிருக்கிறோம் அதே மாதிரி அடுத்த மூன்று வீடுகளும் அல்லாஹுவை நம்பி அல்லாஹுக்காக நீங்கள் உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் நம்ம அடுத்து ஆரம்பிக்கிறோம் எனவே அதற்கான உங்களுடைய உதவிகளையும் பேருதவிகளையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அல்லாஹு தாளன அனைவரையும் நல்ல பணிகளில் ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு நபிகள் நாயகம் சல்லாஹூலி வசல்லம் அவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறைகள் பிரகாரம் சிறுக சிறுக நம்ம சேமித்து கொடுக்கக்கூடிய இந்த தர்மங்கள் ஒரு சிறு துளி தர்மமாக இருந்தாலும் அது ஒரு பெருவெள்ளமாக இறைவனிடத்திலே மாற காத்து கொண்டிருக்கிறது எத்தக்குன்னார வள தம்ரா என்றார்கள் ஒரு இருந்தாலும் அதை தர்மம் செய்து நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டோர் ரூம்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சகோதரர் அவர் தன்னால் முடிந்த உதவியாக இதை செய்திருக்கிறாருங்கிறத நாங்கள் மனமும் வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம் இதை நம்ம உங்களுக்கு ஏன் காற்றம்னு சொன்னாலே இந்த மாதிரி தான் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது எனவே இதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கிக் கணக்கழக்கத்திற்கு நேரடியாகவே நீங்கள் வைப்பு செய்ய முடியும் அதற்கு வைப்பு செய்ய முடியாத கட்டத்தில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் சகோதரர்கள் முன்னால் இருக்கிற என்னுடைய தொலைபேசி இலக்கம் மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் எப்படி நீங்கள் அதுக்கு உதவி செய்ய முடியும் என்கிற வழிகாட்டுதல்களை உங்களுக்கு தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் அல்லாஹு தாலம் அனைவரையும் நல்ல பணிகளில் ஒன்றிப்பானாக வாகிறதா ஓனாளில் ரபில் ஆலமே